அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் குண்டுவீச்சுக்களால் மட்டுமல்ல பசியோடு உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்திருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அதிகாரிகள் மற்றும் மனிதநேய அமைப்புகள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். அடுத்து இஸ்ரேலிய தலைநகரில் மீண்டும் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் வெடித்திருக்கின்றது. ரஷ்யாவை அடுத்து வடகொரியாவிலிருந்து ஈரானுக்கு விமானங்கள் சென்றிருக்கின்றது. இது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருப்பதாக அமெரிக்க இஸ்ரேலிய உளவுத்துறை அதிகாரிகள் செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய ரெட் கிராஸினுடைய தலைவர், அதாவது சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய தலைவர் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிடுகின்றார். வடக்கு காசாவில் அவசர நிலை மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைகளின் தலைவரான ஃபாரஸ் அஃபானா அவசர கால நிலைமையில் ஒரு குண்டடிப்பட்டவர்கள் காயமடைந்தவர்களை கொண்டு செல்வதற்கான மிகப்பெரிய அளவிலான ஆம்புலன்ஸ் வண்டிகளுக்கான பற்றாக்குறைகளை நாங்கள் தற்போது எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக 80% ஆம்புலன்ஸ் வண்டிகளை குறிவைத்து இஸ்ரேலிய படைகள் அழித்திருப்பதாக ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அதாவது தற்செயலாக ஒரு இடத்தில் போர் நடைபெறுகின்ற பொழுது விமான குண்டு வீச்சினாலோ அல்லது இரண்டு தரப்பு மோதலுக்கிடையில் அகப்பட்டு வரக்கூடிய தற்செயலான தாக்குதல்களாலோ கிடையாது, ஆம்புலன்ஸ் வண்டிகள் என அடையாளப்பட்டு ரெட் கிராஸினுடைய சின்னம் பொறிக்கப்பட்ட பின்னர் அவை வேண்டுமென்று அந்த ஆம்புலன்ஸ் வண்டிகள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் அழிக்கப்பட்டிருக்கின்றது. எவ்வளவு பெரிய கொடூரம் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். மருத்துவமனைகளை முதலில் திட்டமிட்டு அழைத்தவர்கள் அடுத்து ஆம்புலன்ஸ் வண்டிகளை அழித்திருக்கின்றார்கள். 80% ஆம்புலன்ஸ் வண்டிகள் அழிக்கப்பட்டிருப்பதனால் ஒரு இடத்தில் காயமடைந்தவர்கள், குண்டடிப்பட்டவர்கள், இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தாக்குதலுக்கு இலக்கானவர்களை நாங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு வருவதிலும் அல்லது அவர்களை வெளியேற்றுவதிலும் மிகப்பெரிய சிக்கல்களை சந்திக்கின்றோம். இருக்கின்ற ஒரு சில ஆம்புலன்ஸ் வண்டிகளை வைத்து சேவைகளை வழங்குவதாக இருந்தாலும் கூட பல நேரத்தில் காயமடைந்தவர்களை மீட்டு வருவதற்கு இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய தடைகளை ஏற்படுத்துகின்றார்கள். அதாவது ஒருவர் விமான தாக்குதலிலோ ட்ரோன் தாக்குதலிலோ துப்பாக்கிச் சூட்டிலோ காயமடைந்து ரத்தம் வழிய வழிய அங்கே இருந்தாலும் கூட அவர் ரத்தம் வழிந்தோடும் வகையில் அந்த இடத்தில் விட்டுவிடப்பட வேண்டுமே ஒழிய அவரை கொண்டு வரக்கூடாது என இஸ்ரேலிய படைகள் ஆம்புலன்ஸ் வண்டிகளை தடுத்து நிறுத்துகின்றார்கள். இது ஒரு சகிக்க முடியாத அளவுக்கு எங்களுடைய பணியை மாற்றி இருக்கின்றது. உதவி தேடும் பொழுது காயமடைந்தவர்களில் பலர் தலை மற்றும் கை கால்களில் சுடப்பட்டிருக்கின்றார்கள். பலர் நெஞ்சு பகுதியில் சுடப்பட்ட காயங்களுடன் மருத்துவமனைக்கு வருகின்றார்கள். எனவே இந்த தாக்குதல்கள் தற்செயலான தாக்குதல்கள் அல்ல, திட்டமிட்டு அவர்களை கொல்ல வேண்டும் என்று நடைபெற்ற தாக்குதல் என சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய தலைவர் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். எனவே இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை குறித்து தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். இங்கு நடக்கக்கூடிய விடயங்கள் ஒவ்வொன்றுமே நினைத்து பார்க்க முடியாத ஒரு காட்டு மிராண்டித்தனத்தை தான் இஸ்ரேல் அங்கே அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்பது தெரிகின்றது. எனவே அம்புலன்ஸ் வண்டிகளை இலக்கு வைத்து அழைத்திருக்கின்றார்கள் என்றால் பாருங்கள் அவர்களுடைய நோக்கம் என்ன என்பதை. இஸ்ரேலை மேற்கத்திய இஸ்ரேலினுடைய ஆதரவாளர்களை ஆதரிக்கக்கூடிய நண்பர்கள் இந்த ஆம்புலன்ஸ் வண்டிகளை அளித்தமைக்கு ஏதாவது காரணங்கள் கூற முடியுமா என்பதை நீங்கள் தான் கூற வேண்டும். அடுத்து டெல் அவிவில் மீண்டும் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் வெடித்திருக்கின்றது. டெல் அவிவில் ஆயிரக்கணக்கான மக்கள் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை திருப்பி அனுப்பும் ஒப்பந்தத்திற்கு அரசாங்கம் ஒப்புக்கொள்ள வேண்டும் என கட்டாயப்படுத்தும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ஹமாஸ் சமீபத்திய நாட்களில் 2 கைதிகளான எவியாத்தார் மற்றும் டேவிட் ரோம் பிராஷ்வாக்கின் வீடியோக்களை வெளியிட்டதை அடுத்து அவர்களின் உறவினர்கள் அவல நிலை குறித்து கவனத்தை ஈர்க்க கைதிகளின் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலிய மக்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் பகுதிகளில் போராட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. இருந்த போதிலும் இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அதனுடைய போலீசாரும் இந்த போராட்டக்காரர்களின் குரல் வழிகளை தொடர்ச்சியாக நசுக்கி வருகின்றார்கள். எனவே இந்த பணைய கைதிகளின் உறவினர்கள், அவர்களுடைய ஆதரவாளர்கள், மனிதநேய அமைப்புகள் என சில ஆயிரம் பேர் போராடுவதை விடுத்து இந்த இனப்படுகொலையால் இஸ்ரேல் நெதன்யாகுவால் பாலஸ்தீனர்களுக்கு மட்டுமல்ல இஸ்ரேலர்களுக்கும் மிகப்பெரிய பேரழிவு என்பதை அவர்கள் எப்போது புரிந்து கொண்டு லட்சக்கணக்கான இஸ்ரேல் மக்கள் நெதன்யாகுவுக்கு எதிராக, அவனுடைய சுயநல அரசியலுக்கான இந்த போருக்கு எதிராக இஸ்ரேலில் திரள்கின்றார்களோ அன்றுதான் அங்கு ஒரு மாற்றம் வரும். இல்லாவிட்டால் இந்த போராட்டங்கள் அவ்வப்போது எழுச்சியடைந்து அதே வேகத்தில் அங்கு இருக்கக்கூடிய இராணுவத்தினராலும் நெதன்யாகுனுடைய போலீஸ் படைகளாலும் அது நசுக்கப்பட்டுவிடும் என்பதுதான் கவலைக்குரிய விடயம். அடுத்து அமெரிக்காவிலும் இந்த ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டம். காசாவில் பட்டினி அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆயுதங்கள் வழங்குவதை தடை செய்ய வேண்டும் என்று இஸ்ரேலின் எதிராக இஸ்ரேலுக்கு ஆயுதம் மாற்றுவதை நிறுத்தக் கோரி அமெரிக்க செனட்டர் பெர்னி சாண்டர்ஸ் அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தார். ஆனால் அமெரிக்காவினுடைய செனட் அதை நிராகரித்ததை தொடர்ந்து அங்கு முற்போக்காளர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். இங்கே அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் மாத்திரம்தான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள். அமெரிக்கர்கள் அங்கு இருக்கக்கூடிய செனட்டர்கள், அதிகாரிகள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இருக்கின்றார்கள். அவர்கள் மனிதநேயத்தின் பக்கம் நிற்கின்றார்கள் என்றெல்லாம் ஒரு பில்டப் பல ஊடகங்களால் செய்யப்பட்டாலும் ஒட்டுமொத்த அமெரிக்க செனட்டர்களும் ஒரு சிலரை தவிர, பெர்னி சாண்டர்ஸை போன்ற ஒரு சிலரை தவிர எல்லோரும் இணைந்து குறிப்பாக இஸ்ரேலுக்கு இந்த நேரத்தில் கூட ஆயுதங்கள் வழங்குவதை தடை செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை நிராகரித்திருக்கின்றார்கள். எனவே அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையும் சரி, செனட்டர்களும் சரி, அந்த நாடாளுமன்றமும் இனப்படுகொலைக்கு ஆதரவாக நிற்கின்றார்கள் என்பதை இந்த வரலாறு குறித்து கொள்ள வேண்டும். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் ஒட்டுமொத்த அமெரிக்க அரசாங்கமும் இந்த இனப்படுகொலையில் பங்காளிகள் என்பதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த செனட்டர்கள் ஆதரவு அளித்ததை தொடர்ந்து அங்கும் ஆதரவு மனிதநேயம் படைத்த மக்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒன்றிணைந்து நியூயார்க்கில் இருக்கக்கூடிய செனட்டர்களினுடைய அலுவலகங்களை ஆக்கிரமித்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருப்பதுடன் சில இடங்களில் தாக்குதல் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அங்கிருக்கக்கூடிய செனட்டர்களின் அலுவலகங்களை சிலவற்றை அடித்து நொறுக்கி இருக்கின்றார்கள். காசாவில் பட்டினி கிடப்பதை நிறுத்தி, இனப்படுகொலையை நிறுத்தி, இனி யாருக்கும் ஒருபோதும் இப்படிப்பட்ட படுகொலைகள் வேண்டாம் என்பதுடன் படுகொலையாளிக்கு அமெரிக்க மக்களினுடைய வரிப்பணத்தில் ஆயுதங்களை வழங்குவதா என்று கோரிக்கையை எழுப்பியிருக்கின்றார்கள். ஏற்கனவே ட்ரம்பினுடைய குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த செனட்டர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக வாக்களிப்பது என்பது அது ட்ரம்பினுடைய தலைமையின் கீழ் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் அனைவருமே இனப்படுகொலைக்கு ஆதரவளிக்கக்கூடியவர்களாக காணப்படுவது ஒருபுறம் இருந்தால், ஜனநாயக கட்சியிலிருந்தும் சில தற்குறிகள் இவர்களுக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார்கள் இஸ்ரேலுக்கு. அதற்கு அந்த ஜனநாயக கட்சியினுடைய அந்த செனட்டர்களான ஷக் ஷூமர் மற்றும் கிறிஸ்டன் கெல்லி பிராண்ட் போன்றவர்களுடைய புகைப்படங்களையும் தாங்கி மக்கள் மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே பசியினால் கடந்த 2 வாரத்தில் 159 பாலஸ்தீனர்கள் பட்டினியால் மரணத்தை தழுவி இருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவிலும் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றது. அதேபோல இஸ்ரேலுக்குள் இராணுவத்தில் சேர மறுப்பு தெரிவித்து பல இளைஞர்கள் இனப்படுகொலை செய்யப்படுவதால், அங்கு குழந்தைகள் கொல்லப்படுவதால் எங்களுக்கு இந்த இராணுவத்தில் சேர்வதற்கு விருப்பமில்லை என்பதை தெரிவித்து கட்டாய இராணுவ சேர்க்கையை எதிர்த்து தற்போது ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலின் மிகப்பெரிய செய்தி தொலைக்காட்சி சேனல் தங்களை பற்றி ஒரு தவறான தகவல்களை ஒளிபரப்பி இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு உதவுவதாக அவர்கள் செய்தி வெளியிட்டிருப்பதுடன் மக்களுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் தங்களை இராணுவ சிறைக்கு அனுப்பினாலும் பயப்படவில்லை, இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கும் குழந்தைகளை கொல்லக்கூடிய இந்த இராணுவத்தில் கட்டாய இராணுவ சேவையில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம், நாங்கள் இணைந்து கொள்ள மாட்டோம், எங்களை வேண்டுமென்றால் அரசு செய்து கொள்ளுங்கள் என்று அங்கிருக்கக்கூடிய இளைஞர்கள் சிலர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அது சர்வதேச ஊடகங்களில் என்ன மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. ஒரு இனப்படுகொலை செய்யக்கூடிய நாட்டிலே மிகப்பெரிய அளவிலான இனப்படுகொலை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அங்கிருக்கும் இளைஞர்களை இந்த இராணுவம் இனப்படுகொலை செய்கின்றது, நாங்கள் இணையவில்லை என்று சொல்லி அங்கு கட்டாய இராணுவ சேவையில் இணைந்து கொள்ளாவிட்டால் இஸ்ரேலுக்குள் அவர்கள் இராணுவ சிறையில் அடைக்கப்பட்டு விடுவார்கள். அதை தெரிந்திருந்தும் அந்த இளைஞர்கள் தாங்கள் இணைந்து கொள்ள மாட்டோம் என தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலியர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட் நாங்கள் செய்ய வேண்டும். ஏனெனில் அங்கும் சிலர் மனிதநேயத்துடன் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அவர்கள் மிகப்பெரிய அளவில் தாங்கள் என்ன நடவடிக்கை தங்கள் மீது இஸ்ரேல் அரசு எடுத்தாலும் தயாராக இருக்கின்றோம், இராணுவத்தில் இணைய மாட்டோம், இரத்தக்கரை படிந்த குழந்தைகளின், பாலஸ்தீன குழந்தைகளின் ரத்தம் படிந்த இராணுவத்தில் இணைய மாட்டோம் என தெரிவித்திருக்கின்றமை இங்கு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அடுத்து கான்யூனிஸ் பகுதியில் ஹமாஸினுடைய அல்கசாம் போராளிகள் நடத்திய 3 பீப்பாய் குண்டுகள் வெடித்ததில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவிலான சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கவச வாகனம் ஒன்றும் மெர்காவா டேங்கி ஒன்றும் வெடித்து சிதறி இருப்பதை அவர்கள் வீடியோ ஆதாரங்களுடன் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதை IDF உறுதிப்படுத்தாவிட்டாலும் கூட வீடியோ ஆதாரங்களில் தெளிவாக இஸ்ரேலினுடைய மெர்காவா டேங்கிகளும் கவச வாகனமும் வெடித்து சிதறக்கூடிய காட்சிகள், அதில் பல உயிரிழப்புகள் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவிலிருந்து கார்கோ விமானங்கள் கடந்த வாரத்தில் ஈரானுக்கு சென்றிருந்தன. அதில் S-400 வான் பாதுகாப்பு சாதனம் அங்கு ஈரானில் இஸ்பகான் பிரதேசத்தில் கொண்டு சென்று பொருத்தப்பட்டது. அதை அடுத்து தற்போது வடகொரியாவிலிருந்தும் ஈரானுக்கு ஆயுதங்கள் கொண்டு செல்லப்பட்டதை சர்வதேச விமான கட்டுப்பாட்டு கண்காணிப்பு அமைப்புகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். வடகொரியாவில் இருந்து ஆயுதங்கள் ஈரானை சென்றடைந்திருக்கின்றது. குறிப்பாக என்ன ஆயுதங்கள் கொண்டு செல்லப்பட்டது என்ற தகவல்கள் வெளியாகவிட்டாலும் கூட ஈரானை இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து எந்த நேரத்திலும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு திட்டங்களை தீட்டியிருக்கும் சூழ்நிலையில் ஈரானுக்கு ஆதரவாக அவர்கள் ஆயுதங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். ஏற்கனவே ரஷ்யாவில் இருந்து அதிநவீன போர் விமானங்கள் ஈரானுக்கு சென்றிருக்கின்றன. மன்னிக்க வேண்டும், சீனாவிலிருந்து அதிநவீனமான போர் விமானங்கள் ஈரானுக்கு சென்றிருக்கின்றன. அடுத்து ரஷ்யாவிலிருந்து வான் பாதுகாப்பு சாதனங்கள் உள்ளிட்ட ஆயுதங்கள் சென்றிருக்கின்றன. இந்த நிலையில் தற்போது வடகொரியாவிலிருந்தும் ஆயுதங்கள் சென்றிருப்பது ஒருவேளை இஸ்ரேல் அமெரிக்கா ஈரானை தாக்கினால் எதிர்கொள்வதற்கு ஈரானை தயார்படுத்துவதில் கடந்த முறையை விட இம்முறை நட்பு நாடுகள் தீவிரமாக இருக்கின்றார்கள். ஏனெனில் கடந்த தடவைகள் சில தவறுகள் நேர்ந்திருக்கின்றது. அது ரஷ்யாவும் உணர்ந்திருக்கின்றார்கள், ஏனையவர்களும் உணர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் மீண்டும் ஈரான் தாக்கப்பட்டால் ஈரான் ஒரு வலுவான பதிலடியை இஸ்ரேல் மீது கொடுக்க வேண்டும் என்பதில் இந்த நட்பு நாடுகள் தெளிவாகிவிட்டார்களா என்ற ஒரு கேள்வி. ஆயுதங்களை அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள். ஈரான் ஆயுதங்களால் அங்கு வெடிமருந்துகளால் நிரப்பப்படுகின்றது. எனவே சென்ற முறை தனித்து நின்ற ஈரான் பெரிய சம்பவங்களை டெல்லாவிலும் இஸ்ரேலிய நகரங்களிலும் மிகப்பெரிய அளவிலான பேரழிவுகளை ஏற்படுத்தியிருந்தார்கள். இம்முறை ரஷ்ய வடகொரிய ஆயுதங்களும் சொல்வதால் நிச்சயமாக ஒரு இஸ்ரேல் ஈரானை தாக்கினால் மிகப்பெரிய சம்பவங்கள் காத்திருக்கின்றது என்பதை நாங்கள் உறுதியாக சொல்ல முடியும். அடுத்து இந்தியா, சீனா போன்ற நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கினால் தான் வரியை உயர்த்துவதாக தெரிவித்த ட்ரம்ப் நேற்று முதல் வரியையும் உயர்த்தி இருக்கின்றார். இந்த நிலையில் இந்தியாவும் சீனாவும் ட்ரம்பினுடைய கருத்துக்களை நிராகரித்திருக்கின்றார்கள். நீ எங்கள் மீது தடை விதித்தாலும் சரி, என்ன மிரட்டினாலும் சரி, உருட்டினாலும் சரி, ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் முடிவில் மாற்றமில்லை என்பதை சீனா, இந்தியா தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய தோல்வி. ஏனெனில் தன்னுடைய மிரட்டல்களுக்கு, உருட்டல்களுக்கு, தன்னுடைய வரி விதிப்புகளுக்கு பயந்து உலக நாடுகள் தன்னுடைய காலடியில் விழுந்து விடுவார்கள் என்று ட்ரம்ப் என்றவர் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். உலகினுடைய ஒழுங்கு மாறிவிட்டது, உலகினுடைய பொருளாதாரங்கள் மாறிவிட்டன, அமெரிக்கா சொல்வதைத்தான் இந்த உலகம் கேட்டுக்கொண்டிருந்தது என்ற சிந்தனை மாற்றம் பெற்றுவிட்டது. புரட்சிகரமான பல நாடுகள் உருவாகிவிட்டார்கள். இந்த நிலையில் சீனாவும் இந்தியாவும் இணைந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த முடியாது என்று கூறிவிட்டார்கள். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைகள் ஒரு வேளை ஒரு நன்மையை கொடுக்க போகின்றது என்று நாங்கள் நினைக்கும் அளவுக்கு தற்போது இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரேசில் போன்ற பிரிக்ஸ் நாடுகள் முக்கிய பேச்சுவார்த்தைகளை தமக்குள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். நாங்கள் சொன்னதைப் போலதான் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் எதேச்சதிகாரமாக ஆணவத்தில் அமெரிக்காவினுடைய அழுத்தங்களை, வரி சுமைகளை அனைத்து நாடுகளுக்கும் போட்டு மிகப்பெரிய அளவில் வெறுப்பேற்றி வரும் சூழ்நிலையில் இந்த நேரத்தில் டாலருக்கு எதிராக பிரிக்ஸ் நாணயம் அறிமுகப்படுத்தப்பட்டு விட்டால் டாலர் நிச்சயமாக காணாமல் போகும். ஆனால் இவர்கள் துணிந்து களமிறங்கி செய்ய வேண்டும் என்பதுதான் பொருளாதார நிபுணர்களின் கருத்தாக இருக்கின்றது. அது ரஷ்யாவாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், பிரேசில், தென்னாப்பிரிக்கா அந்த பிரிக்ஸில் இருக்கக்கூடிய கூட்டமைப்புகள் வேகமாக பிரிக்ஸ் நாணயத்தை இந்த நேரத்தில் கொண்டு வர வேண்டும். கொண்டு வந்தால் நிச்சயமாக டாலரை வீழ்த்த முடியும் என்பது பொருளாதார நிபுணர்களின் கருத்தாக இருக்கின்றது. இந்த நாடுகள் துணிந்து களம் இறங்குவார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து உக்ரைன் போர் விவகாரத்தில் ஆரம்பத்தில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக பேசிய ட்ரம்ப் தற்போது மிகப்பெரிய அளவில் ரஷ்யாவுக்கு எதிர்ப்பாளராக மாறிவிட்டார். ஏனெனில் நாங்கள் கூறினோம், ட்ரம்ப் ஒரு கொள்கையற்ற, உறுதியற்ற, எந்த விதமான நிலைப்பாடுமற்ற ஒரு மனிதர். நேரத்துக்கு தகுந்தாற்போல் இந்த பச்சோந்தி போல மாறிக்கொள்வார். ஆரம்பத்தில் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனை எதிர்த்து பேசினார், ரஷ்யாவுக்கு ஆதரவாக. தற்போது உக்ரைனுக்கு ஆதரவாக இருந்து கொண்டு ரஷ்யாவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரக்கூடிய ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யாவுக்கு அருகாமையில் நிறுத்துமாறு கடற்படைக்கு உத்தரவிட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணமாக அமெரிக்க அணு ஆயுத கப்பல்கள் ரஷ்யாவுக்கு அருகாமையில் சென்று கொண்டிருக்கின்றது. இது நிச்சயமாக ரஷ்யா அமெரிக்காவுக்கு இடையிலான ஒரு மோதலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. உலகம் முழுவதும் போர்களை நிறுத்துவதாக ட்ரம்ப் தம்பட்டம் அடித்துக் கொண்டாலும் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் தான் உலகம் முழுவதும் போர்களை தீவிரப்படுத்துகின்றது. இன்னும் வெறுப்பை விதைப்பதனூடாக சாதாரண போரை ஒரு மிகப்பெரிய அழிவுகரமான போராக உருவாக்கப் போகின்றது என்பதுதான் நிதர்சனம்.
இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.